ஓம் நமோ நாராயணா. எம்பெருமானின் அருளால் உங்களுக்கு இன்று நல்ல நாளாக அமையட்டும். எம்பெருமான் நாராயணனின் ஸ்ரீ கிருஷ்ணர் அவதாரத்தின் பகவத்கீதையை பற்றி பார்ப்போம். பகவத்கீதையில் பகவான் கிருஷ்ணரின் கீதை சாரம். கடந்த காலத்தில் எல்லாம் நன்றாக நடந்தது, நிகழ்காலமும் நன்றாக இருக்கிறது, எதிர்காலமும் நன்றாக இருக்கும். எதை இழந்ததற்காக நீங்கள் மிகவும் வருந்துகிறீர்கள்? நீங்கள் இழந்ததை நீங்கள் உருவாக்கவில்லை. நீங்கள் அனுபவிப்பது உலக செல்வம். நேற்று நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கும் இந்த இன்பம் வேறொருவருடையது. எங்களோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். More than one minute video எங்கள் சேனலுக்குள்ளே போய் பாருங்கள். நன்றி. இன்று அது உன்னுடையது, நாளை வேறொருவருடையதாகிவிடும். மாற்றம் என்பது இயற்கையான நிகழ்வு. பகவத்கீதைக்கு பல விளக்கங்கள் உள்ளன. பல அறிஞர்கள், சாமானியர்கள் மற்றும் ஆர்வலர்கள் கூட அர்த்தங்கள், அர்த்தங்கள், செய்திகள் மற்றும் அம்சங்களை விளக்கியுள்ளனர். எனவே பகவத்கீதையின் சாராம்சம் எழுத்தாளனால் புரிந்து கொள்ளப்படும் அளவுக்கு உள்ளது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கடமையை அறியாத அர்ஜுனனுக்கு ஞானம் கற்பித்து கடமையை நோக்கி வழிகாட்டுவதே கீதையின் குறிக்கோள் என்று சூழலிலிருந்து கருதலாம். ஆனால் அர்ஜுனன் இந்த கருத்தை ஏற்கவில்லை. கேள்வி கேட்கிறான். சீடன் மீது பாசம் கொண்டு யாருக்கும் தெரியாத பல மர்மமான விஷயங்களை கற்றுக் கொடுக்கிறார் பகவான் கிருஷ்ணர். ஆத்மா நித்திய உண்மை மற்றும் அழியாதது. மரணம் அவர்களை உடலிருந்து பிரிக்கிறது, ஆனால் ஆன்மாவை கொல்லாது. உண்மையான அறிவு என்பது ஆத்ம ஞானம். அதாவது தன்னை அறிதல், தன் உள்ளத்தை அறிந்து கொள்வது. வைராகியத்தை கடைபிடிப்பதன் மூலம் யோகி ஜட உலகை விட்டு பரபிரம்மத்தை அடைய முடியும். பக்தி, கர்மம், தியானம், அறிவு ஆகிய வழிகளில் இறைவனை அடையலாம். ஒரு மனிதன் கர்மா செய்வதை தவிர்ப்பது சாத்தியமில்லை. ஆனால் கர்மாவால் ஏற்படும் தோஷங்களும் தவிர்க்க முடியாதவை. நல்ல மனிதர்கள் மூலம் அறிவை பெற்று நல்ல செயல்களை செய்ய வேண்டும். கர்மத்திற்கு வெகுமதியை எதிர்பார்க்காதீர்கள். எல்லா கர்மங்களின் பலனையும் கடவுளுக்கு செலுத்த வேண்டும். கிருஷ்ணர் பரபிரம்மம் படைப்பில் உள்ள அனைத்தும் கடவுளின் அம்சத்தில் உள்ளன. எல்லா வழிபாடுகளின் பலன்களும் பலிகளும் அந்த கடவுளுக்கே உரியன. பகவான் கிருஷ்ணர் தற்காலிகமாக அர்ஜுனனுக்கு பிரம்ம தத்துவத்தை அறிய தெய்வீக தரிசனத்தை வழங்கினார். எல்லையற்ற ஒளி வீசும் எங்கும் நிறைந்து காலத்தின் திருவுருவமான கிருஷ்ணரின் பிரபஞ்ச வடிவத்தை கண்டு அர்ஜுனன் மனம் நெகிழ்ந்தான். இயற்கையில் உள்ள அனைத்து உயிர்களும் சத்வரஜஸ்மோகுணத்தால் நிறைந்துள்ளன. கடவுளிடம் சரணடைபவன் இந்த குணங்களின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெறுகிறான்.
பகவான் கிருஷ்ணரின் வாழ்க்கை. ஸ்ரீ கிருஷ்ணர் பகவத்கீதையின் மைய உருவம். ஸ்ரீ கிருஷ்ணர் கடவுளின் அவதாரத்தின் நேரடி வம்சாவளியாக இந்துக்களால் பரவலாக கருதப்படுகிறார். குருஷேத்திர போரின் போது கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு பகவத்கீதையின் அழியாத ஆன்மீக சொற்பொழிவை வழங்கினார். கிருஷ்ணர் ஞானம், பக்தி மற்றும் பாகுபாடு ஆகியவற்றின் ஆன்மீக பாதையை போதித்தார். ஸ்ரீ கிருஷ்ணர் வட இந்தியாவில் பிறந்தார். துவாபரயுகம் கலியுகத்தில் தற்போதைய வயது கடந்து செல்வதை குறிக்கும் வகையில் ஸ்ரீ கிருஷ்ணரின் வாழ்க்கையை புராணங்கள் கருதுகின்றன. கிருஷ்ணன் சிறையில் தேவகி மற்றும் வசுதேவருக்கு பிறந்தார். அவர் பிறந்த நேரத்தில் கொடுங்கோலன் கம்சன் அவரை கொல்ல முயன்றதால் அவரது உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டது. தேவகியின் எட்டாவது குழந்தையால் கம்சன் கொல்லப்படுவார் என்று முன்னறிவிக்கப்பட்டது. ஸ்ரீ கிருஷ்ணர் எட்டாவது குழந்தையாக இருந்ததால் கோகுலத்தில் அவரது வளர்ப்பு பெற்றோர்களான நந்தா மற்றும் யசோதா ஆகியோரால் வளர்க்கப்படுவதற்காக சிறையிலிருந்து கடத்தப்பட்டார். நந்தா எளிமையான வாழ்க்கை முறையை வாழ்ந்தார் மற்றும் உள்ளூர் மாடு மேய்க்கும் சமூகத்தின் தலைவராக இருந்தார். இளைஞரான ஸ்ரீ கிருஷ்ணர் இந்த நாட்களில் குறும்புக்கார குழந்தையாக சித்தரிக்கப்படுகிறார். அவர் குறும்புகளை விளையாடி மகிழ்ந்தார். சிலர் ஸ்ரீ கிருஷ்ணரை அப்பாவின் சிறந்த குழந்தை என்று வணங்குகிறார்கள். இருப்பினும் தனது இளம் வயதிலேயே கிருஷ்ணர் திரிணவர்தா மற்றும் பூதனா என்ற அரக்கர்களை கொன்றதாக கூறப்படுகிறது. இந்திரனின் கோபத்திலிருந்து கிராம மக்களை காக்க அவர் அருகிலுள்ள மலையை கோவர்தனத்தை உயர்த்தியதாகவும் கூறப்படுகிறது. அவரது வாழ்க்கையின் ஆரம்ப கட்டத்தில் ஸ்ரீ கிருஷ்ணர் தனது அன்பான கோபிகாக்களான பெண் பக்தர்களுக்காக அடிக்கடி புல்லாங்குழல் வாசிப்பதாக சித்தரிக்கப்படுகிறார். இவர்களில் ராதா மிகப்பெரிய பக்திமான். மதுராவுக்கு திரும்பிய ஸ்ரீ கிருஷ்ணர் கிருஷ்ணரை கொன்றுவிட கன்சா பலமுறை முயற்சித்ததால் தனது மாமா கம்சனை கொன்றார். மதுராவில் பாண்டவ இளவரசர் அர்ஜுனனுடைய நட்பு கொண்டார். ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு ஆலோசகராகவும் நண்பராகவும் ஆனார். பகவத் கீதை. குருஷேத்திர போர் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் மன்னர் திருதராஷ்டிரரின் தலைமையில் நடந்த போர். கௌரவர்களின் தூண்டுதல்கள் இருந்த போதிலும் ஸ்ரீ கிருஷ்ணர் ஒரு மோதலை தவிர்க்க மத்தியஸ்தம் செய்ய முயன்றார். கௌரவர்களிடம் பாண்டவர்களுக்கு ஒரு சிறிய நிலத்தையே தருமாறு கேட்டுக்கொண்டார். இருப்பினும் திருதராஷ்டிரன் எந்த சமரசத்தையும் மறுத்துவிட்டார். போர் தவிர்க்க முடியாததாக மாறியவுடன் ஸ்ரீ கிருஷ்ணர் தனது நெருங்கிய நண்பரான அர்ஜுனனுக்கு ஒரு விருப்பத்தை வழங்கினார்.
ஒன்று, ஸ்ரீ கிருஷ்ணரை தேர்ந்தெடுக்கலாம் அல்லது கிருஷ்ணரின் படைகளை தேர்ந்தெடுக்கலாம். அர்ஜுனன் தன் படைகளை விட ஸ்ரீ கிருஷ்ணரின் ஆலோசனையை தேர்ந்தெடுத்தான். குருஷேத்திர போர்க்களத்தில் தான் ஸ்ரீ கிருஷ்ணர் பகவத்கீதையின் உரையாடலை கொடுத்தார். இது ஸ்ரீ கிருஷ்ணரின் யோகத்தின் விளக்கமாகவும் ஆர்வமுள்ள ஒரு தேடுபவர் கடவுளுடன் எவ்வாறு ஐக்கியத்தை தேடலாம் என்பதையும் விளக்கினார். உலகத்தை துறந்த யோகிகளுக்கு மட்டுமல்ல, சாதாரண மக்களுக்கும் ஆன்மீகத்தை அணுகுவதற்கு பகவத்கீதையும் ஸ்ரீ கிருஷ்ணரின் வாழ்க்கையும் மிகவும் முக்கியமானவை. ஸ்ரீ கிருஷ்ணரின் மைய செய்தி என்னவென்றால், மனிதன் ஆசையற்ற செயலில் ஈடுபட வேண்டும், மனித ஈகோவால் அல்ல, ஆனால் தெய்வீக காரணத்திற்காக உந்துதல். பிற்கால வாழ்க்கையில் ஸ்ரீ கிருஷ்ணர் துவாரகையில் பல ஆண்டுகள் வாழ்ந்தார். ஸ்ரீ கிருஷ்ணரை மான் என்று தவறாக கருதி வேட்டைக்காரனால் சுடப்பட்ட போது கணுக்கால் வழியாக அம்பு பாய்ந்து ஸ்ரீ கிருஷ்ணர் கொல்லப்பட்டார் என்று புராணங்கள் கூறுகின்றன. கணுக்கால் என்பது ஸ்ரீ கிருஷ்ணரின் உடலில் பலவீனமான பகுதி. அவர் மரணத்தை அமைதியாக ஏற்றுக்கொண்டார். பூமியில் தனது நேரத்தை அறிந்து ஒரு முடிவுக்கு வந்தார். கிருஷ்ணர் ஒரு முன்மாதிரி அரசர், கணவர், நண்பர், ஆன்மீக ஆசிரியர் மற்றும் அவதாரம். கிருஷ்ணா இந்தியா மட்டுமல்ல, முழு உலகத்தின் கலாச்சாரம், மதம் மற்றும் ஆன்மீகத்தில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தினார். யோகாவின் அவரது அடிப்படை தத்துவம் எதிர்கால ஆன்மீக ஆசிரியர்களுக்கான குறிப்பு புள்ளியாகும். மீராபாய், ஸ்ரீ சைதன்யா மற்றும் ஸ்ரீ ராமகிருஷ்ணா போன்ற செல்வாக்குமிக்க நபர்களான பக்தியை வலியுறுத்தும் அனைத்து எதிர்கால மாஸ்டர்கள் மற்றும் துறவிகளுக்கும் அவரது பக்தி யோகா விளையாட்டானது குறிப்பு புள்ளியாகவும் உத்வேகமாகவும் இருந்தது. கிருஷ்ணரின் போதனைகள் ஒரு பெரிய அளவிலான ஆன்மீக அணுகுமுறைகளையும் பன்முகத்தன்மையையும் அனுமதித்தன. கீதையின் பற்றின்மை மற்றும் சமநிலையிலிருந்து கோபிகாக்களின் தீவிர பக்தி. இவ்வாறு கிருஷ்ணர் இந்திய ஆன்மீகம் மற்றும் மதத்தை பன்முகத்தன்மை, ஆவியின் செழுமை மற்றும் இலக்கை அடையும் பல பாதைகளுக்கு சகிப்புத்தன்மையுடன் ஊக்கப்படுத்தினார். ஸ்ரீ கிருஷ்ணர் பகவத்கீதையின் தொடக்க பகுதியில் கூறினார், பரதனின் சந்ததியே, எப்பொழுதெல்லாம் சன்மார்க்கம் குறைந்து அநீதி மேலோங்குகிறதோ அப்போதெல்லாம் நான் என்னை வெளிப்படுத்துகிறேன். சன்மார்க்கத்தின் பாதுகாப்பிற்காகவும் துன்மார்க்கரை அழிக்கவும் மதத்தை நிலைநாட்டவும் நான் யுகத்திற்கு யுகமாக உருவாகி வருகிறேன். கிருஷ்ணரை பற்றிய உண்மைகள். பகவான் கிருஷ்ணரை பற்றி வெகு சிலரே அறிந்த சுவாரஸ்யமான விஷயங்கள்.
கிருஷ்ணர் ஐயாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு பிறந்தார். கிருஷ்ணர் பிறந்த தேதி இருபத்தி ஒன்று ஏழு மூவாயிரத்தி இருநூத்தி இருபத்தி எட்டு. மாதம் ஸ்ரவணா, திதி அஷ்டமி, நட்சத்திரம் ரோகிணி, வாரம் புதன். பகவான் கிருஷ்ணரின் ஆயுட்காலம் நூற்றி இருபத்தைந்து ஆண்டுகள் எட்டு மாதங்கள் ஏழு நாட்கள் ஆகும். கிருஷ்ணரின் மரணம் பதினெட்டு இரண்டு மூவாயிரத்தி நூற்றி ரெண்டு. குருஷேத்திரம் கிருஷ்ணரின் எண்பத்தி ஒன்பதாவது வயதாண்டில் நடந்தது. குருஷேத்திரம் நடந்த முப்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு பகவான் கிருஷ்ணர் இறந்தார். குருஷேத்திரம் எட்டு பன்னிரண்டு மூவாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒம்போது அன்று தொடங்கி இருபத்தைந்து பன்னிரண்டு மூவாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒம்போது அன்று முடிந்தது. இருபத்தி ஒன்று பன்னிரண்டு மூவாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒம்போது அன்று மாலை மூன்று மணி அதிகாலை ஐந்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை நீடித்த சூரிய கிரகணம் ஜேத்ருவின் மரணத்தை ஏற்படுத்தியது. பீஷ்மர் இரண்டு இரண்டு மூவாயிரத்து நூற்றி முப்பத்தி அன்று அன்று உத்தராயணத்தில் முதல் ஏகாதசியில் காலமானார். கிருஷ்ணரின் குடும்பம். வசுதேவர் பகவான் கிருஷ்ணரின் தந்தையாவார். கிருஷ்ணரை பெற்ற தாய் தேவகி. கிருஷ்ணரை வளர்த்த தந்தை நந்து. யசோதா கிருஷ்ணரை வளர்த்த தாய். கிருஷ்ணரின் சகோதரர் பலராமர். கிருஷ்ணரின் சகோதரி சுபத்ரா. கிருஷ்ணர் பிறந்த இடம் மதுரா. கிருஷ்ணரின் மனைவிகள் ருக்மிணி, சத்யபாமா, ஜாம்பவதி, காளிந்தி, மித்ரவிந்தா, நாக்னஜிதி, பத்ரா, லக்ஷ்மணன். பகவான் கிருஷ்ணர் தனது வாழ்நாளில் நான்கு பேரை மட்டுமே கொன்றதாக கூறப்படுகிறது. அவை சானுரா மல்யுத்த வீரர், கம்சா மாமா, சிசுபாலன் மற்றும் தண்டவக்ரா அத்தை மகன்கள். இந்து மதத்தில் உள்ள மூன்று தெய்வங்களில் மிகவும் பிரபலமான கிருஷ்ணரை பற்றி நம்மில் பலருக்கும் தெரியும். இருப்பினும் பகவான் கிருஷ்ணரின் வாழ்க்கை மர்மமானது. எவ்வளவு தெரிந்தாலும் இன்னும் மிச்சம் இருக்கிறது. கிருஷ்ணரை பற்றி அறிவது பிரபஞ்சத்தை பற்றி அறிவதற்கு சமம் என்று சிலர் நினைக்கிறார்கள். முழு பிரபஞ்சமும் பகவான் கிருஷ்ணரின் பார்வையில் உள்ளது. சிறு வயதில் ஸ்ரீ கிருஷ்ணர் ஒரு குறும்பு குழந்தையாக இருந்தார். சிறிது வயதில் தன் இன்பத்திற்காக தன்னால் இயன்ற குறும்புகளை எல்லாம் செய்தான். ஆனால் அவனது ஒவ்வொரு குறும்பு வேளையிலும் தன்னலமற்ற பலன்களை காட்டினான். அவரது அப்பாவித்தனத்தால் செய்யப்பட்ட குறும்புகள் என்று நினைத்தாலும் அவற்றின் பின்னால் உள்ள நோக்கம் செயல்பாடுகளையும் தந்திரங்களையும் காட்டுவதாகும். மெல்ல மெல்ல ஸ்ரீ கிருஷ்ணர் பகவான் தன் வாயில் பிரபஞ்சத்தை காட்டி அன்னையை வியக்க வைத்தார். கிருஷ்ணர் வீட்டிற்கு வெளியே விளையாடி கொண்டிருந்த போது அவரது மூத்த சகோதரர் பலராமனின் தாயார் யசோதாவிடம் வந்து கிருஷ்ணர் மண் சாப்பிடுவதாக புகார் கூறினார்.
பலராமன் ஆரம்பத்தில் யசோதாவின் வாயை திறந்து அவரை பரிசோதிக்க வேண்டும் என்று பரிந்துரைத்தார். ஏனெனில் அவர் நம்பவில்லை. ஆனால் யசோதா கோபத்துடன் ஸ்ரீ கிருஷ்ணரை வீட்டிற்கு அழைத்துச் சென்று அவரது வாயை பரிசோதிக்க விரும்பினார். கிருஷ்ணர் வாயை திறந்ததும் முழு பிரபஞ்சமும் அவரது பார்வையை பார்த்தது. ஆச்சரியமடைந்த யசோதா தேவி அவரை ஒரு தெய்வீகமாகவும் கடவுளின் அவதாரமாகவும் உணர்ந்தார். பகவான் கிருஷ்ணர், அவரது மனைவிகள் மற்றும் நாரத முனிந்தரர். ஸ்ரீ கிருஷ்ணருக்கு பதினாறாயிரத்தி நூத்தி எட்டு மனைவிகள் இருந்ததை நாம் அறிவோம். அஷ்டபாரிகள் என்று அழைக்கப்படும் எட்டு ராணிகள் அவர்களில் மிகவும் பிரபலமானவர்கள் கிருஷ்ணரின் முதல் அரசி ருக்மணி. ருக்மணியின் தந்தை அவளை வலுக்கட்டாயமாக வேறொரு அரசனிடம் கொடுத்து மணமுடிக்க முடிவு செய்கிறார். ஆனால் அவள் கிருஷ்ணரை நேசிப்பதால் கிருஷ்ணர் அவளை திருமணத்திலிருந்து காப்பாற்றி தன்னுடன் அழைத்துச் செல்கிறார். காப்பாற்ற வந்த ருக்மணியை ருக்மிணி தோற்கடித்து தலையை துண்டித்து கொல்லாமல் விட்டுவிட்டதாக கூறப்படுகிறது. துவாரகையில் கிருஷ்ணரை தரிசிக்க நாரதர் வரும்போது மகிமைகளை அறிய தன் மனைவிகளின் ஒருவரை பரிசாக அளிக்கும்படி கிருஷ்ணரிடம் கேட்கிறார். ஸ்ரீ கிருஷ்ணரின் படிப்படியாக கிருஷ்ணர் தனது மனைவிகளில் தனியாக தோன்றுபவர்களை தன்னுடன் அழைத்துச் செல்லலாம் என்று நிபந்தனை விதித்தார். தொடர்ந்து தேடியும் நாரத முனிந்தரர்களுக்குள் தனியாக மனைவி கிடைக்கவில்லை. எல்லாம் ஸ்ரீ கிருஷ்ணரால் அளக்கப்படுகிறது. கிருஷ்ணரை லீலாவாக உணர்ந்த நாரத முனிந்தரர் கிருஷ்ணரை மன்னிக்கும்படி வேண்டினார். காந்தாரி சாபம். மகாபாரத போரின் போது காந்தாரிக்கு ஆறுதல் கூற பகவான் கிருஷ்ணர் சென்றபோது கிருஷ்ணர் தனது முழு வம்சத்தையும் அழித்து விட்டதாக குற்றம் சாட்டினார். மேலும் இன்றுடன் முப்பத்தாறு வருடங்களில் யாதவ வம்சம் முற்றிலும் அழிந்துவிடும் என்று சபித்தார். அதனால் போரை நிறுத்தி தனது குழந்தைகளின் உயிரை காப்பாற்ற உதவுவார் என்று கிருஷ்ணர் நினைத்தார். ஆனால் அது நடக்கவில்லை. கௌரவ வம்சமே அழிந்தது. ஆனால் அந்த சாபத்திற்கு ததாஸ்துதான் பதில் என்று கிருஷ்ணர் பதிலளித்தார். அதாவது ஸ்ரீ கிருஷ்ணர் அர்த்தம், உலக பாவங்களெல்லாம் நிறைந்துள்ளது, எனவே யுகத்தின் முடிவு தவிர்க்க முடியாதது. ஸ்ரீ கிருஷ்ணர் இறைவன் மற்றும் சிசுபாலன். சிசுபாலன் தீய குணநலன்களுடன் நன்கு அறியப்பட்ட அரசன். நூறு தவறுகளுக்கு சிசுவை கொல்ல மாட்டேன் என்று கிருஷ்ணர் குழந்தையின் தாய்க்கு வாக்குறுதி அளித்ததால் அவர் நூறு தவறுகள் வரை மன்னிக்கப்பட்டார். ஆனால் ஒரு சந்திப்பில் சிசுபாலன் ஸ்ரீ கிருஷ்ணரை பலவாறு குற்றம் சொல்லத் தொடங்கினான். ஒவ்வொரு பழியையும் தவறாக கணக்கிட்ட பகவான் கிருஷ்ணர் நூறு தவறுகள் முடிந்ததும் குழந்தையை தன் சுதர்சனத்தால் கொன்றார். சிசுபாலனும் ஐராசந்துவும் உண்மையில் முற்பிறவியில் ஜெய விஜயர்களாக இருந்த விஷ்ணுவின் வாயில் காவலர்கள் ஆவார்கள்.
ஸ்ரீ கிருஷ்ணனும் திரௌபதியும். மகாபாரதத்தில் ஸ்ரீ கிருஷ்ணர் திரௌபதி சகோதரிகளின் அன்பிற்கு உதாரணமாக விவரிக்கப்படுகிறார். திரௌபதி பார்வதி தேவியின் அம்சம் என்றும் ஸ்ரீ கிருஷ்ணர் விஷ்ணுவின் அம்சம் என்றும் கூறப்படுகிறது. இங்கு விஷ்ணு மற்றும் பார்வதி தெய்வங்கள் புராணங்களில் சகோதர சகோதரிகளாக குறிப்பிடப்படுகின்றன. ஏகலவ்யுவிற்கு ஸ்ரீ கிருஷ்ணரின் ஆசிகள். ஏகலவ்யு தனது கட்டை விரலை துரோணாச்சாரியிடம் கொடுத்தபோது பகவான் கிருஷ்ணர் ஏகலவ்யுவுக்கு வரம் கொடுத்ததாக அறியப்படுகிறது. யக்ஜந்தத்தில் இருந்து பிறந்த துருஷ்டத்தின் மன்னால் துரோணாச்சாரியார் படிப்படியாக கொல்லப்பட்டார். ஆனால் மகாபாரத போரில் ஏகலவ்யின் சகோதரியான கர்ணனை மணந்ததால் ஏகல்யுது கௌரவர்களின் பக்கம் இருக்க நேரிட்டதாக கூறப்படுகிறது. சமண மதத்தில் ஸ்ரீ கிருஷ்ணர். ஜைன இலக்கியங்களிலும் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றிய குறிப்பு உள்ளது. இவர்களில் கிருஷ்ணர் வாசுதேவராகவும் கதாநாயகனாகவும் வர்ணிக்கப்படுகிறார். பௌத்தத்தில் பகவான் கிருஷ்ணர். பௌத்த இலக்கியங்களின்படி வைபவ ஜாதகத்தில் ஸ்ரீ கிருஷ்ணர் கம்சனை கொல்ல இளவரசனாக வந்ததாக கூறப்படுகிறது. உலகம் முழுவதும் கிருஷ்ணமயமாக இருப்பது போல் பிரபஞ்சம் முழுவதும் ஸ்ரீ கிருஷ்ணரால் இயக்கப்படுகிறது என்று பக்தர்கள் நம்புகிறார்கள். பகவான் கிருஷ்ணர் வெவ்வேறு இடங்களில் வெவ்வேறு பெயர்களில் வணங்கப்படுகிறார்கள். அவைகளை நாம் பார்ப்போம். கன்ஹையா ஸ்ரீ கிருஷ்ண ஜென்மபூமி கோவில் மதுரா, பகவான் ஜெகநாதர் பூரி ஜெகநாதர் கோவில், இறைவன் விட்டல் மற்றும் ருக்மணி கோவில் மகாராஷ்டிரா, ஸ்ரீ நாத்ஜிதி கோவில் ராஜஸ்தான், துவாரகாதீஷ் இறைவன் கோவில் குஜராத், ஸ்ரீ கிருஷ்ணர் கோவில் உடுப்பி கர்நாடகா. நன்றி, வணக்கம். என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ that நாங்கள் போடுற புதிய வீடியோ உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம்.